விமர்சனம் விமர்சனம். இந்த உலகத்தில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்காக கவலைப்படுற நபர்களை விட அடுத்தவங்க விமர்சனங்களுக்காக கவலைப்படக்கூடிய நபர்கள் தான் அதிகம். ஒரு பொண்ணை குறை கூற இந்த மக்கள் கையில் எடுக்க மிகப்பெரிய ஆயுதம் அவளோட நடத்தையை சந்தேகப்படுறது தான். அதாவது கேரக்டர் அசாசினேஷன். இப்படிப்பட்ட விமர்சனங்களால் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தால் இந்த கதை உங்களுக்கு தான். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடற்கரை, அங்கே சாவித்ரின்ற பெண்மணி வழக்கமாக மீன் விற்றுட்ருப்பாங்க. அவங்க பாவங்க, ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அவங்க புருஷன் குடிச்சிட்டு கண்டபடி அவங்கள திட்ட, அவங்களோட நடத்தையை பற்றி தப்பாக பேச, சும்மாவா சொல்லியிருப்பான் நெருப்பில்லாமல் புகையுமா அப்படின்னு ஊர் முழுசாக அதே பேச்சு தாங்க. ஆனால் சாவித்ரியோ எப்பையும் தானுண்டு தான் வேலையுண்டுன்னு இருக்கிற ஆள். ஆனால் செய்யாத தப்புக்கு பழி போட்டால் கோபமும் வருத்தமும் வரதானே செய்யும். அவள் அப்படியே குழம்பி போயிருந்தா. அவள் வருத்தம் வேற யாரை பாதித்ததோ இல்லையோ, அவளோட பிள்ளைகளை பாதித்தது. அதுலேயும் அவன் மகனுக்கு அவன் அம்மா மனக்குழப்பத்துக்கு தீர்வு காணணும்னு ஆசை. அவன் வருத்தத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு கூட யாரும் இல்லாத காரணத்தால் அவன் ஆசிரியர்கிட்டயே போய் அவன் கவலையை எல்லாம் சொன்னான். அந்த ஆசிரியரோ தானே நேரில் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதா சொன்னார். ஆனால் அவன் அவர் பேச்சுக்கு சொல்கிறாருன்னு தான் நினச்சான். ஆனால் மறுநாள் அந்த ஆசிரியர் நிஜமாவே கடற்கரைக்கு வந்துட்டார். அவர் கூடயே சக ஆசிரியர்கள் 5-6 பேரை கூட்டிட்டு சாவித்ரி வழக்கமாக மீன் விற்கிற இடத்துல அவளை போய் பார்த்தாரு. அம்மா, அந்த பல்லியோட விலை எவ்வளவு? அதான் அது வச்சுருக்கீங்களே, அந்த பல்லியோட விலை எவ்வளவு அப்படின்னு ஆசிரியர் இப்படி கேட்க திரு திருன்னு முழிச்சா சாவித்ரி. ஆசிரியரே, இது பல்லி இல்லை, மீன். ஆசிரியர் அவ சொன்னதை எதையுமே கவனிக்கிற மாதிரி தெரியலை. அம்மா, அந்த பல்லி எவ்வளவு ரூபா அப்படின்னு திரும்பவும் கேட்குறாரு. சாவித்ரிக்கு கோபம் வந்துடுச்சு. ஆசிரியரே, என் பொழப்பு என்ன அவ்வளவு நக்கலாவா போயிடுச்சு உங்களுக்குன்னு கேட்குறா. இது மீன், அதுலேயும் அப்படியே புத்தம் புதுசாக விற்கிற மீன், பல்லி பல்லின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சாவித்ரி இப்போ தான் முதல் முறையாக வாயை திறந்து அவளோட கோபத்தை வெளிக்காட்டினான். ஆசிரியர் அவளை ஒரு பார்வை பார்த்தாரு, கூட வந்திருக்க சக ஆசிரியர்களையும் ஒரு பார்வை பார்க்குறாரு. நான் சரியாக தானே சொல்கிறேன், இது பல்லி தானே அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டார். அவங்களும் ஆமாம் ஆமாம் பல்லியே தான் பல்லியே தான் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆசிரியர் அந்த சந்தைக்கு வந்து போகிறவங்க ஒரு சிலரை கூப்பிட்டு கேட்க அவங்களும் அந்த மீனை பல்லின்னு ஒத்துக்கிட்டாங்க. பின்ன படித்த ஆசிரியர் சொல்கிறதுக்கு நேர்மாறாக ஏதாவது சொன்னால் நம்மளை முட்டாளுன்னு நினச்சிருவாங்களோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம். ஆக மொத்தத்தில் சாவித்திரிக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. ஆசிரியரே, நீங்கள் மீனும் வாங்க வேணாம் ஒன்றும் வாங்க வேணாம், இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு ஆசிரியரை பார்த்து சொன்னான். ஆனால் ஆசிரியர் அதுக்கு தயாராக இல்லை.
சாவித்திரிக்கு அந்த மீன்கள் எல்லாமே மீன்கள் இல்லை பல்லின்னு ஒத்துக்கிட்டே ஆகணும். அவருக்கு அது ஒரு பிடிவாதம். இதை பார்த்துட்டு அந்த கூட்டத்தில் நின்ன ஒருவர், ஏம்மா சாவித்திரி, நாங்கள் இத்தனை பேர் சொல்கிறோம்ல அது வந்து பல்லிதான்னு, நீயும் ஆமான்னு ஒத்துக்கிட்டு அதை விற்றுட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு. யார் சொன்னால் எனக்கு என்ன எனக்கு தெரியும் தானே இது மீன், இதை எப்படி பல்லின்னு சொல்லி விற்க முடியும் அப்படின்னு கோவத்தில் சீர்றா சாவித்திரி. அப்போதான் அந்த ஆசிரியர் அவகிட்ட கேட்டாரு, அம்மாடி, அந்த மீன் மேலே உனக்கு இருக்கிற நம்பிக்கை கூட உன் மேலே உனக்கு இல்லையா அப்படின்னு. சாவித்திரிக்கு ஒன்றும் புரியலை. அந்த சமயத்தில், இந்தாம்மா, இத்தனை பேர் இதை பார்த்து பல்லிதான் பல்லிதான்னு சொல்லியும் உன் கருத்தில் உறுதியாக இருந்த நீ உன்னை பற்றி இந்த ஊர் சொன்னப்போ மட்டும் ஏன் இப்படி உடஞ்சி போன அப்படின்னு அடுத்த கேள்வியை கேட்டார் ஆசிரியர். அவ கண்கள் எல்லாம் அப்படியே கலங்கி போச்சு. ஆனால் இப்போவும் அவள் மனசில் இருக்கிற பாரம் இறங்கலை. அதுக்கு நான் செய்யாத குத்தத்தை ஊசி மாதிரி குத்துற இந்த வார்த்தைகளை எப்படி ஆசிரியரே பொறுத்துக்க முடியும்னு கேட்குறா. இதை சொல்லிட்டு அவள் பயங்கரமாக அழுறான். அப்போதான் ஆசிரியர் அவகிட்ட கேட்டார், அம்மா, நீ இந்த வேடிக்கையை பார்க்கலையா? கொஞ்சம் கூட யோசிக்காம நான் சொல்கிறதுக்கு ஜால்ரா போடுறதுக்காகவும் வாயில் அவல் மெல்றதுக்காகவும் மீனை பல்லின்னு சொன்ன மக்கள் தான் இவங்க. இவங்க பேசுகிறதா உன்னை இந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு கேட்டார். சாவித்திரி தலை நிமிர்ந்து பார்த்து, அட, எந்த மாதிரியான நபர்கள் சொன்னாங்கன்னு நம்ம இவ்வளோ நாள் வருத்தப்பட்டிருக்கோம் பாரு அப்படின்ற எண்ணமும் அவளுக்கு சிரிப்பையும் வேதனையையும் ஒரே சமயத்தில் தந்துச்சு. ஆமாங்க, இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே ரொம்ப குழப்பமான விஷயம் அடுத்தவங்களை விமர்சிக்கிறது தான். அதனால தான் நிறைய பேர் போகிற போக்கில் இந்த செஞ்சிடுறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி அட்வைஸ் பண்ணி திருத்த முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் உங்களை நீங்கள் மாற்றிக்க முடியும். ஒவ்வொரு தடவையும் உங்கள் மேலே விமர்சனங்கள் வைக்கும்போது நீங்கள் சுய பரிசோதனை செஞ்சுக்க முடியும். உங்கள் மேலே தவறு இருந்தால் திருத்திக்க முடியும். தவறு இல்லைன்னா உங்கள் மீதான நம்பிக்கையை உயர்த்தி அந்த விமர்சனத்தை கடந்து வர முடியும். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது போன்ற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.